தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திமுக 3 நிதிநிலை 3 நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இப்போ ஏன் போறாரு? 3 ஆண்டுகளாக வர முடியாதுனார்ல, இப்போ ஏன் போறாரு? அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் இடி ரைடு வந்தால் ஓடி போய் மோடியை பார்த்துடுறீங்க. அப்புறம் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது சொல்லுங்கள். பயம் அவங்களுக்கு. அப்பேற்பட்ட பெருமன்னனின் பேரங்க, எங்கள் பரம்பரைக்கே பயம் கிடையாது. இங்கே ஒரு கேள்வி எழுது. பொதுவாக நமக்கு ஒரு கேள்வி, நாட்டினுடைய குடிமகனா ஒரு கேள்வி எழுது. இந்த நாட்டை நிர்வாகம் செய்வது சட்டமன்றம், பாராளுமன்றமா, நீதிமன்றமான்னு இருக்கு. எல்லா முடிவையும் நீதிமன்றம் தான் எடுக்கும்னா அப்போ சட்டமன்றம் பாராளுமன்றம் தேவையில்லையே, கலைச்சி விட்டுறலாம்ல.